Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் புத பகவான் சிம்மத்திற்கு செல்லுகிறார். ஆகஸ்டோட எண்டில் போறாருங்க, ஆகஸ்ட் தேர்ட் வீக்கில் போறார். சிம்மத்திற்கு செல்லுகின்ற புத பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? புதாதித்ய யோகம் என்று ஒன்று உருவாக போகிறது. ஏன்னா சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்ற சூரியனோட சேர்ந்த புதன்னா அது பேர் புதாதித்ய யோகம்னு பேர். என்ன? புதாதித்ய யோகம். இந்த புதாதித்ய யோகத்தால் என்னென்ன நற்பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை பார்க்கிறோம். ஏனென்றால் ஜோதிட சாஸ்திரத்திலே மிக உயர்ந்த யோகமாக கருதப்படுவது இந்த புதாதித்ய யோகம். இந்த புதாதித்ய யோகம் இருப்பவர்கள் வாழ்க்கையிலே எதை நினைத்தாலும் சீக்கிரமாக அடைஞ்சிருவாங்க. அதனால தான் அந்த புதாதித்ய யோகத்துக்கு அவ்வளோ பவர். ஸோ இந்த மாதம் நடக்கின்ற இந்த நிகழ்வு ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும். அப் டு செப்டம்பர் வரைக்கும் இந்த புதாதித்ய யோகம் என்பது இருக்கிறது. புதனும் சூரியனுமாக இணைந்து நிறைய ராசிகளுக்கு நிறைய நன்மைகளை செய்ய போகிறார்கள். இவர்கள் இணைந்தாலே வெற்றி தான். இவர்கள் கூட்டணி வெற்றி கூட்டணிங்கிற மாதிரி தான். கஜகேசரி யோகம்னு சொல்கிறோம், சந்திரமங்கல யோகம்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இது புதாதித்ய யோகம்ங்கிறது ஒரு வெற்றிக்கான யோகம். உங்கள் ராசிக்கு என்னென்ன யோகங்கள் என்பதை பார்த்துடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புதாதித்ய யோகம் என்ன பலன்களை தரப்போகிறது? ஜென்ரலாகவே ஆதித்யன் உங்களுக்கு பிரச்சனை தான். ஏன் அப்படின்னா சூரியன் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி என்னும் பெயர் கொண்டவர். பாதகாதிபதினா கெடுதலை மட்டுமே செய்பவர். ஒரு சிறப்பு டெபுடேஷன் போஸ்டிங் தான் வந்து இந்த பாதகாதிபதிங்கிறது. இந்த பாதகாதிபதி சூரியனோட புதனும் சேர்றார், 9 கூடையவனும் சேர்றார். 9 கூடிய பாக்யாதிபதியும் பாதகாதிபதியும் ஒன்றாக சேரும் பொழுது என்ன நடக்கிறது என்றால் உங்களுக்குரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு காரிய தடைகள் எல்லாம் அதிகமாகும். இந்த 11ஆம் இடத்திலே பாதகாதிபதி வீடு, அந்த பாதகாதிபதி வீட்டில் சூரியன் ஆட்சி பெற்று அமர்வதால் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். சூரியன் வந்து ஆட்சி பெற்று அமர்வது அப்படிங்கிறது எந்த விதமான இதில் கொடுக்கணும்னா தலைமைத்துவத்துக்கு பிரச்சனை உண்டாகும். தலைமைத்துவம், நீங்கள் ஒரு கம்பெனியில் இருக்கீங்க சார், ஒரு டீம் லீடர் பண்ணுற வேலையை அதெல்லாம் நீங்கள் ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்பியிருப்பீங்க, ஏதோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒன்று சும்மா சொல்கிறீங்க, உங்கள் டீம் லீடர் நீங்கள் இன்னொரு டீம் லீடர் ஃப்ரெண்டுக்கு அனுப்புறீங்க, நம்ம குரூப் எட்டு நீங்கள் வந்துட்டானா அப்படின்னு ஏதோ ஒன்று சம்திங் ஏதோ அனுப்புறீங்க. அதை அவர் போய் அவர்கிட்ட சொல்லிடுவார். அவர்கிட்ட சொல்லும் பொழுது என்ன ஆகிறது என்றால், உங்களுக்குரிய இதெல்லாம் ஒரு டீம் லீடர் பண்ணுற வேலையா, உங்கள் தகுதிக்கு நீங்கள் பேச மாட்டீங்களா, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க போன்ற மாதிரி டிஸ்ஆனஸ்டி மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுகிறது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருத்தரை கிண்டல் பண்ணி பேசும்போது கூட அதை பதிவிடுறாங்களா, அதை யாராவது வந்து அதை பார்க்குறாங்களா போன்றவைகள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். 11 கூடிய சூரியன் பாதகாதிபதி ஆட்சி பெற்று அமர்ந்து புதனோடு இருக்கும் பொழுது இந்த புதாதித்ய யோகம் என்பது உங்களுக்கு முற்றிலும் சரியில்லை. ஏன்னா சூரியன் நல்லா இருந்தால்தான் உங்களுக்கு ப்ராப்ளம், சூரியன் நல்லா இல்லைன்னா தான் உங்களுக்கு ஓகே. வழக்கமாக பாருங்கள், உங்களுக்கு இந்த ஆடி மாதம் ஆவணி மாதம்லாம் பிரச்சனையாகவே இருக்கும்.
அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம் வரும்போது தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், நல்ல பீரியடே வரும். அதற்கு காரணம் என்னென்னா, இந்த ஆடி ஆவணி 2 மாதமுமே ஃபினான்ஷியல் டைட்டு, சுத்தமாக பணம் இல்லாத நிலைமை போன்றவெல்லாம் ஏற்படும்னா, 11ஆம் இடம் என்பது பாதகாதிபதி வீடு. பாதகாதிபதி சூரியனுடைய வீட்டிலே அவர் ஆட்சி பெற்று அமர்வது பாதகத்தை தருகிறது. இருந்தாலும் ஒரு விஷயம், புதனும் சூரியனும், புதன் வந்து என்னன்னா உங்களுக்கு 9 கூடியவர், 9 கூடிய சூரியன் பாதகாதிபதி சூரியனோடு ஆட்சி பெற்றால், 9 கூடிய புதன் ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு என்ன நடக்கிறது என்றால், உங்களுடைய அறிவுக்கு திறமைக்கு மரியாதை என்பது கிடைக்கிறது. சூரியனைப் போல பிரகாசமாக நீங்கள் ஒளிர்கிறீர்கள், சூரியனைப் போல பிரகாசமாக ஒளிர்கிறீர்கள், இதெல்லாம் நடக்கும். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புதன் வந்து பாதகாதிபதியோடு சேருவது, புதன்னா 9 கூடியவர் உங்களுக்கு அப்பாங்கிற ஸ்தானத்துக்கு அதிபதி. இந்த அப்பாங்கிற ஸ்தானத்துக்கு அதிபதி வந்து உங்களுக்கு சூரியனோட சேரும் பொழுது என்ன ஆகும்னா, அப்பாவுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகிறது, அப்பாவுக்கு ஆபத்துகள் உண்டாகிறது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அப்பா வழி அப்பாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, சார் ஒரே நெஞ்சு வலியாக இருக்குது சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்பாவுக்கு பிரச்சனை போன்றவைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதுதான் நீங்கள் பார்க்கணும். அது மாதிரி வந்து இந்த 9ஆம் இடத்துல வந்து 9 கூடிய புதன் வந்து 11 கூடிய பாதகாதிபதி சூரியனோடு இருக்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அடுத்ததாக உங்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்னா பேச்சு, பேச்சில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். முக்கியமாக சூரியன்னா அரசு, அரசை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசும் பொழுது அரசை விமர்சிக்கிறது, அரசை எதிர்த்து ஒரு அறிக்கை விடுறது, அரசை கிண்டல் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் மாட்டிப்பீங்க. அரசுக்கிட்ட நீங்கள் போகவே கூடாது. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசு கவர்மெண்ட்டை நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளிலும் நீங்கள் ஈடுபடக்கூடாது. இதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்க, எதையாவது ஒன்று அனுப்புவாங்க. ஏதாவது ஒன்று சும்மா ஒரு ஜாலியாக இருந்தது சார், ஒரு ஜோக் வந்தது சார், அந்த ஜோக்கை நான் ப்ரொசீட் பண்ணேன், அதுக்கு போய் என்ன இப்படி பண்ணிட்டாங்க போன்றவைகள்லாம் ஏற்படும். ஏன் அந்த ஜோக்கை வந்து நீங்கள் ப்ரொசீட் பண்ணுறீங்க? யாரோ பண்ண பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால வர்ற விளைவு தானே இதெல்லாம். ஏன் ஷேர் பண்ணீங்க? ஸோ அதை ஷேர் பண்ணுறதுனால வரக்கூடிய விளைவுகள் என்ன? இதெல்லாம் தான் ஏற்படும். ஸோ அப்போது நீங்கள் ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, அந்த 11ஆம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கும் பொழுது, புதனோடு சேர்ந்திருக்கும் பொழுது உங்களுடைய அறிவுக்கு அப்ரூவல், அறிவு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்திலும் கொண்டாடப்படுகிறது, ஆராதிக்கப்படுகிறது. அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்ப உங்களுடைய தொழிலுக்காக பயன்படுத்தணுமே தவிர, தயவுசெய்து அரசியல் கட்சிகளை விமர்சிக்கவோ யாரையாவது கிண்டல், இந்த மீம்ஸ் போடுறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா எக்கு தப்பாக வழியில் போகிற மாதிரியா தான் என் மேலே வந்து ஏறாத்தாங்கிற மாதிரி தான். ஏதோ ஒரு பிரச்சனைகளுக்கு ஏதோ ஒரு மேட்டரில் விழுந்து அது ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகும். இல்லை காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த சூரியன் வந்து பாதகாதிபதி, இந்த பாதகாதிபதி சூரியனோட இவர் இருக்கக்கூடாது. அது வந்து உங்களுக்கு ஆபத்துகளை உண்டு பண்ணுகிறது. அட் the same time என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த புத பகவான்னா தாய் மாமன்னு பேர். தாய் மாமனுக்கு ஆபத்துகள் உண்டாகிறது, தாய் மாமனுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது போன்றவைகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், அல்லது தாய் மாமனோட உள்ள உங்களுடைய உறவு, உங்களுடைய டேர்ம்ஸ் என்பது பிரச்சனை ஆகிறது போன்றவைகள்லாம் ஏற்படும். தாய் மாமனுடைய ப்ராப்ளம். 9 குடையவன் உங்களுடைய 11 கூடிய சூரியனோடு ஆட்சி பெறுவதால் ஏற்படக்கூடிய விளைவு. 11ஆம் இடம் என்பது எவ்வளவுக்கு எவ்வளோ நல்ல இடமோ அவ்வளோக்குள்ள கெட்ட இடம். என்ன கெட்ட இடம்? கெட்ட இடம்னா உங்களுக்கு லாபத்தை தருகின்ற இடம். அந்த லாபத்தை தருகின்ற இடத்துக்குடையவர் ஆட்சி பெற்று அமரும்போது லாபம் கெடுகிறது. நீங்கள் திடீர்னு ஆஃபர் ஒன்று பண்ணுறேன் சார், நான் வந்து ஸ்பெஷல் ஆஃபர், காம்போ ஆஃபர் போட்டிருக்கேன் சார், அதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒத்து வரும்னா பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. பிஸ்னஸில் ஸ்ட்ராட்டஜியை மாற்றாதீங்க. ஒரு ரூட்டில் போயிட்டு இருந்தீங்கல்ல, பிஸ்னஸ் நல்லா தானே போகுது, அதை மாற்றாதீங்க. ஸோ துலாம் ராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இந்த புதாதித்ய யோகம் என்பதை நாம் ஒரு தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையிலே எத்தனை பெரிய ஆளாக இருந்தாலும் கல்வியா செல்வமா வீரமா என்று சொல்வார்கள். இந்த கல்வியா செல்வமா வீரமா என்பதில் இந்த கல்வி என்பது பிரதானமான ஒரு பதவியாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா, எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் அந்த செல்வத்தை காப்பாற்றிக் கொள்ள புத்தியும் சாமர்த்தியமும் அறிவும் வேண்டும். இந்த கல்விங்கிறது மிகப்பெரிய புத்திசாலித்தனமான அது. அந்த ஒரு புத பகவானுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருக்கு அறிவு என்பதே வரும். அதான் அதில் இருக்க விஷயமே. கிரகங்களில் ஒவ்வொரு கிரகமும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. சுக்கிரன் இருந்தால் ரொமான்ஸ் வரும், சனி இருந்தால் தொழில் வரும், குரு இருந்தால் ஒழுக்கம் வரும், இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி புதன் இருந்தால் தான் அறிவே வரும். அந்த புத பகவான் சூரியனோடு சேரும் பொழுது, சூரிய குடும்பத்தில் முதலில் இருப்பது புதன். இந்த புதனும் சூரியனும் சேர்ந்திருக்கும் பொழுது மிக பிரகாசமான அறிவு என்பது ஏற்படுகிறது. மிக பிரகாசமான அறிவு என்பது ஏற்படுகிறது. ஸோ அந்த புத்தி கூர்மையால் நீங்கள் உங்கள் பிரகாசிக்கும் ஒரு நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. புத்தி கூர்மை. கற்றோரை கற்றோரை காமுறுவர்னா, கற்றோருக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்புனா. ஒன்றாக நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை பெரிய செல்வந்தர்களுக்கும் கிடைக்காத பெருமை கல்விக்கு கிடைக்கும். காரணம் அதான் படித்தவங்க. ஒரு நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம். ஒரு பேஷண்ட் ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் வந்து ஒரு பணம் வாங்கிட்டு ஒருத்தர் சீட்டுக்கு சேர்த்துருப்பாங்க, டாக்டர் சீட்டுக்கு பணம் வாங்கிட்டு சேர்த்துருப்பாங்க. ஒரு வாட்ஸ்அப் காமெடி பார்த்தேன் இதை. அப்போ கொண்டு போய் அவரை காலை இதில் அட்மிட் பண்ணுவாங்க. அவங்க அம்மாவை, யார் பணம் வாங்கினவர் அவரோட அம்மாவை அட்மிட் பண்ணுவாங்க. ரொம்ப பிஸியாக, ஐயோ டாக்டர் காப்பாற்றுங்க, எப்படியாவது எங்கள் அம்மாவை காப்பாற்றுங்க என்று சொல்லி வருவாங்க. வெளியே வர்றது யாருன்னு பார்த்தா இவர் பணம் வாங்கிட்டு அட்மிஷன் கொடுத்தாரே அந்த கேண்டிடேட் தான் வெளியே வருவார். அப்போ இவருக்கு பார்த்தா தெரியும், அவருக்கு அவ்வளோ அறிவு கிடையாதுங்கிறது இவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா இவர் தான் அவர் டாக்டர் கொடுத்ததே. அப்போ அவசர அவசரமாக தூக்கிட்டு ஓடுவாங்க பக்கத்தில் இருக்கிற ஒரு சாதாரண ஹாஸ்பிட்டலில். அங்கே புத்திசாலி டாக்டர் ஒருத்தர் வருவார். என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், பணம் எதையும் ஜெயிக்காது, அறிவு மட்டும்தான் ஜெயிக்கும். அவங்க அம்மாவை கொண்டு போய் நல்லா படித்த டாக்டர்கிட்ட சேர்த்துனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு திருப்தியே வரும். இது மாதிரி நிறைய சொல்லலாம். போலி இன்ஜினியர்கள், போலி டாக்டர்கள், போலி வக்கீல் நிறைய பேர் இருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் புதன் என்னும் ஒரு கிரகம் இல்லாததுதான். புத்தி இல்லைன்னா அவர்களால் ஷைனாகவே முடியாது.
ஆனால் புத்தியோடு இருப்பவர்கள் எங்கே போனாலும் சைன் ஆயிடுவாங்க. நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அவர்கள் அறிவு அற்றம் காக்கும் கருவி. செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரன்னா. அறிவை மட்டும்தான் இந்த உலகத்தில் திருடர்களால் திருட முடியாத ஒரு சொத்து எது? அறிவு. அந்த புதனும் ஆதித்யனுமாக சேர்ந்து பெரும்புகழை தரப்போகிறார்கள். இந்த புதாதித்ய யோகம் உங்கள் ராசிக்கு எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடம் மதிப்புக்குரியதாகவும் கௌரவத்திற்குரியதாகவும் மாறப்போகிறது. ஜாதகத்தில் இமீடியட்டாக பலன் தர்ற கிரகம் குட்டி கிரகம்னு பேர். அதுதான் புதன். சின்ன கிரகம், 88 நாள் தான், ஒரு வருஷமே அதுக்குள்ளே முடிஞ்சு போயிடும். சின்னோண்டு கிரகம். ஸோ அந்த சின்ன கிரகம் இந்த புதனும் ஆதித்யன் ஓட சேரும் பொழுது டக்கு டக்கு நடந்துருது விஷயங்கள். அதனால தான் இந்த சின்ன கிரக பயிற்சியெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்ம ரெட்ரோ ஆன்மீகத்தில் நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். சின்ன சின்ன கிரகம், புதனுடைய பயிற்சி, செவ்வாவோட பயிற்சி எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் தரோம். அவ்வகையில் உங்களுக்கு இந்த புதாதித்ய யோகம் பலவிதமான நன்மைகளை தரப்போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். விஷ்ணுமாயாக்கு இந்த ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் 5 அடி பெரிய உயர சிலை இருக்கிறது. நேரில் வாருங்கள், உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.